பாதாளம் என்றால் என்ன? பாவம் செய்த ஆத்துமா மரணத்தின் பின் தங்கும் இடம் பாதாளம் என்று புராணங்களும் மறைநூல்களும் கூறுகின்றன. பூமிக்கடியில் மரண இருள் நிறைந்த இடம் என்று வேறு சிலர் கூறுகின்றனர். காரிருளும் மரணாந்தகாரமுமான இருண்ட தேசமும் இருள் சூழ்ந்த ஒழுங்கில்லாத மரணாந்தகாரமுள்ள தேசமும் ஒளியும் இருளாகும் தேசமுமாகிய போனால் திரும்பி வராத தேசம் என்று யோபு பத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் சொல்லப்படுகிறது. இது நரக வேதனை அனுபவிக்கும் இடம் என்று லூக்கா பதினெட்டு இருபத்தி நான்கில் சொல்லப்படுகிறது. வேதனை அனுபவிக்கும் இடம் என்று லூக்கா பதினாறு இருபத்தி எட்டு சொல்கிறது. புழுக்கள் அழியாது இருக்கும் இடம் என்று ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி நான்கு மற்றும் மார்க்கு ஒன்பது நாற்பத்தி நான்கு சொல்கிறது. அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடம் என்று மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பது சொல்கிறது. அக்கினிக்கடலும் இருப்பதாக கூறுகின்றனர். நியாயத்தீர்ப்பு பெற்ற ஆத்துமாக்களும் சாத்தானின் சேனைகளும் நித்திய காலமாய் சித்திரவதை செய்யப்படும் இடம். மரணத்தின் பின் பாதாளத்தில் உள்ள வாழ்வு மகிழ்ச்சியானதல்ல. பழைய வேதனைகளை மறந்துவிட்டு புதுமையான நன்மைகளை எதிர்பார்த்து இளைப்பாறும் இடமும் அல்ல. இது அச்சமூட்டும் ஒரு பயங்கரமான இடம். ஒரு மனித ஆத்மாவும் இந்த நிச்சயமான வேதனையையும் துக்கமும் நிறைந்த இடத்திற்கு செல்லக்கூடாது. மறைகளும் மாந்திரீகங்களும் இந்த இடம் இருப்பது மெய்யென்று திட்டவட்டமாக கூறுகின்றன. இந்த இடத்திலுள்ள ஆவிகளை அழைத்து பேசுவதற்கு மாந்திரீகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன.